காளியம்மா பாட்டி, என்ன?
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அப்படியா?
ஆமாம்.
உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
என்ன சரி?
என்ன இருக்கு, எந்த பக்கம் சேர்ல உட்காருங்க. ஆ, உட்காருங்க. காளியம்மா பாட்டி.
ஆ.
என்ன விஷயம்?
எனக்கு பிஸ்கட் வேணும்.
பிஸ்கட்டா?
ஆமாம்.
சரி சரி, தாரேன்னா.
ஆ, என்கிட்ட துட்டு இல்லையே.
ஆ?
என்கிட்ட துட்டு இல்லை.
துட்டு இல்லையா?
ஆமாம்.
பிஸ்கட்டு எதுக்கு துட்டு? நான் தரலாம் பிஸ்கட்டு, சரியா? துட்டு ஒன்றும் வேண்டாம் என்ன?
ஆ, வேண்டாம். அந்த வளையல் வேணால் கழட்டி தரேன்.
என்ன பாட்டி?
வளையல் வேணால் கழட்டி தரேன்.
எது, இந்த வளையலா?
இந்த வளையல்.
அந்த வளையலா? இதை அடவு வைக்க முடியாதே. இது வந்து கவரிங் நகையலா, இதை அடவு வைக்க முடியாது. இதை வச்சு எப்படி பிஸ்கட் வாங்க முடியும்?
அப்போ இது?
அதுவும் கவரிங் தான்.
இல்லை, விற்று பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க.
இதை வித்தா?
ஆமாம்.
என்னை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருவாங்களே.
வைக்க மாட்டாங்க.
ஏன் வைக்க மாட்டாங்க? இதை கொண்டு கவரிங்கை கொண்டு விற்றோம்னா ஜெயிலில் பிடிச்சி வச்சிருவாங்க. எனக்கு வளையல் ஒன்றும் வேண்டாம், பிஸ்கட் எடுத்து தரேன்னா.
ஆ.
சரியா?
சரி.
அந்த பாட்டிட்ட ஒன்றும் காட்டக்கூடாது.
சரி.
சரியா?
ஒருத்தரையுமே காமிக்க மாட்டேன்.
ஆ, சரி சரி. பிஸ்கட் இந்தா.
நான் போகட்டுமா?
ஆ, சரி சரி, போங்க போங்க. காளியம்மா பாட்டி, என்ன?
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அப்படியா?
ஆமாம்.
உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
என்ன சரி?
என்ன இருக்கு, எந்த பக்கம் சேர்ல உட்காருங்க. ஆ, உட்காருங்க. காளியம்மா பாட்டி.
ஆ.
என்ன விஷயம்?
எனக்கு பிஸ்கட் வேணும்.
பிஸ்கட்டா?
ஆமாம்.
சரி சரி, தாரேன்னா.
ஆ, என்கிட்ட துட்டு இல்லையே.
ஆ?
என்கிட்ட துட்டு இல்லை.
துட்டு இல்லையா?
ஆமாம்.
பிஸ்கட்டு எதுக்கு துட்டு? நான் தரலாம் பிஸ்கட்டு, சரியா? துட்டு ஒன்றும் வேண்டாம் என்ன?
ஆ, வேண்டாம். அந்த வளையல் வேணால் கழட்டி தரேன்.
என்ன பாட்டி?
வளையல் வேணால் கழட்டி தரேன்.
எது, இந்த வளையலா?
இந்த வளையல்.
அந்த வளையலா? இதை அடவு வைக்க முடியாதே. இது வந்து கவரிங் நகையலா, இதை அடவு வைக்க முடியாது. இதை வச்சு எப்படி பிஸ்கட் வாங்க முடியும்?
அப்போ இது?
அதுவும் கவரிங் தான்.
இல்லை, விற்று பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க.
இதை வித்தா?
ஆமாம்.
என்னை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருவாங்களே.
வைக்க மாட்டாங்க.
ஏன் வைக்க மாட்டாங்க? இதை கொண்டு கவரிங்கை கொண்டு விற்றோம்னா ஜெயிலில் பிடிச்சி வச்சிருவாங்க. எனக்கு வளையல் ஒன்றும் வேண்டாம், பிஸ்கட் எடுத்து தரேன்னா.
ஆ.
சரியா?
சரி.
அந்த பாட்டிட்ட ஒன்றும் காட்டக்கூடாது.
சரி.
சரியா?
ஒருத்தரையுமே காமிக்க மாட்டேன்.
ஆ, சரி சரி. பிஸ்கட் இந்தா.
நான் போகட்டுமா?
ஆ, சரி சரி, போங்க போங்க.